Sri Krishna Yoga Ayurveda health care clinic, Madurantakam.
Sir
உங்கள் பெயர் சொல்லுங்கள்.
என் பேர் சென்றாய பெருமாள், சாத்தூர், விருதுநகர் மாவட்டம்.
சென் விருதுநகர் மாவட்டம் சென்றாய பெருமாள்.
விருதுநகர் மாவட்டம். ஆமாம்.
சொல்லுங்கள் சென்றாய பெருமாள், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
நான் சாய் ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸ்லேருந்து பேசுகிறோம்.
ஆமாம், சொல்லுங்கள் சார்.
எங்களோட மெடிசன்ஸ் வந்து என்ன மெடிசன்ஸ் நீங்கள் எடுத்திருந்தீங்க, எவ்வளோ நாளைக்கு முன்னாடி எடுத்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ உங்கள் மெடிசன் வந்து கிட்னி ஸ்டோனுக்கு எடுத்திருந்தேன்.
கிட்னி ஸ்டோனுக்கான
கிட்டத்தட்ட நவம்பர் மாதம். ஆமாம், கிட்னி ஸ்டோன் நவம்பர் மாதம் ஆரம்பித்தேன்.
ஓ ஓ கிட்னி ஸ்டோனு கேர், சிறுநீரக காப்பான்
ஆமாம், அந்த மருந்து தான்.
அந்த மருந்து. ஓகே ஓகே ஓகே. இப்போ நவம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம், நவம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன். பண்ணதுக்கப்புறம் தான்.
அப்போ இந்த மருந்து எடு என்ன நோக்கத்துக்காக இந்த மருந்து எடுத்தீங்க? ஏன்னா இப்போ ஒரு மருந்து வாங்கும்போது நமக்கு இப்போ ஹலோ அதுக்குள்ளே கால் வெயிட்டிங் வந்தது.
ஆமாம். ஆ சொல்லுங்கள் சார். சார் லைனில் இருக்கேன்.
Okay okay. இப்போது மருந்து வாங்கும்போது நம்ம ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக வாங்குவோம் இல்லையா, எந்த மருந்தாக இருந்தாலுமே.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
இப்போ எங்கள் எங்களுடைய சாய் ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸ் வாங்கக்கூடிய கிட்னி கேர் சிறுநீரக காப்பான்ங்கிற மருந்து நவம்பர் மாதம் நீங்கள் வாங்கினதா சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
நவம்பர் மாதம் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தொந்தரவு இருந்தது? கொஞ்சம் வெளிப்படை.
கிட்னி ஸ்டோனு கல்லடைப்பு இருந்துச்சு ரொம்ப.
கல் அடைப்பு இருந்தது. ஆ
ஆமாம், ரொம்ப பெயின் ஜாஸ்தியாக தான் இருந்தது.
ஆ
அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு சொன்னாங்க டாக்டரு பக்கத்தில் உள்ள கேட்டதுக்கு.
ஆ
அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ண ரொம்ப வலி இருந்ததுனால ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. திடீர்னு சித்த மருத்துவம் வந்து உடனே வருது கேட்காது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆ
அதனால் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறமா தான் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு உங்களோட மருந்து வந்து எனக்கு தெரிஞ்சவர் சொன்னார், இந்த மாதிரி இருக்குது வாங்கி வா வாங்கி போடு அப்படின்னாரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அவர் தான் ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்து உங்கள்கிட்ட பேச சொன்னார். இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி போட்டு வீட்டில் வரும்,
ஆ ஆ ஆ
நீ எடுத்து பயன்படுத்திக்கோ, அவன் சரியாயிடும் அப்படின்னாரு. நான் இதோட ரெண்டு வாட்டி வாங்கியிருக்கேன் உங்கள்கிட்ட.
இல்லை, ஆப்ரேஷன் தான் பண்ணிட்டீங்களே, அப்புறம் எதுக்காக இந்த மருந்து வாங்குனீங்க?
ரெண்டு ட்ரிப்பு. அது திரும்ப வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு சில இது இருக்கும் அப்படின்னு எனக்கு சொன்னார் அவர்.
ஓ, உங்கள் உங்கள் நண்பர் சொன்னார்.
ஆமாம், நான் வந்து கொஞ்சம் சித்த மருத்துவத்தில் கொஞ்சம் அதிகமாக ஈடுபாடு அதிகமாக இருக்கும் எனக்கு.
Okay okay okay. ஆ ஆ ஆ சரி.
எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது, அதனால தான் அப்படியே பண்ணியாச்சு.
ஆ கிட்னி ஸ்டோனுங்கிறது திரும்ப திரும்ப உருவாகுங்க. நம்ம வந்து அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டோம்னா திரும்ப திரும்ப வரும்.
ஆமாம்.
நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே எடுத்திருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சமாக அதை சரி பண்ணி செஞ்சிருக்கலாம்.
ஆ
பரவாயில்ல, சொல்லுங்கள். அப்புறம் நவம்பர் மாதம் எடுத்தீங்க. எத்தனை மாதம் எடுத்தீங்க மருந்து?
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாதம் ஆயிடுச்சு.
அஞ்சு மாதம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு வாட்டி வாங்கி ரெண்டு ட்ரிப் வாங்கிட்டேன்.
ரெண்டு முறை எடுத்துருக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ சரி, இப்போ எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
மருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடினா ரொம்ப யூரின் போகிறப்ப பிரச்சனை நிறையா வரும். ஒரு மாதிரி கருக்கள் மாதிரி, இந்த மஞ்சள் கலரில் அந்த மாதிரி ஒரு இதுவாக இருக்கும்.
ஆ யூரின் போகும்போது யூரின் போகிறது கஷ்டமாக இருந்துச்சா?
இன்னொன்று பசி கஷ்டமாக இருக்கும். அதாவது கடுக்கும் கடுக்கும்
தடுக்கும். ஆ, யூரின் போகிறதையே பிரேக் பண்ணும். ஆ ஆ
கை போனால் கடுக்கும், கடுகடுன்னு இந்த மாதிரி இருக்கும், வலி இந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
அந்த மாதிரி இருந்தது. இன்னொன்று எவ்வளோ தண்ணி குடித்தாலும் யூரின் அந்த அளவுக்கு இதாக இருக்காது.
யூரினே போகாது.
அது கொஞ்சம் போகணும், கம்மியாக போகும்.
ஆ
அந்த கலர் வந்து இந்த மஞ்சள் கலரில் சிவப்பு கலர் இந்த மாதிரி ஒரு மாதிரியா இருக்கும்.
ஓ, கலர் கலராக போயிட்டு இருந்தது. ஆ ஆ
அந்த மாதிரி ஒரு இதாக இருந்துச்சு. கடுகடுன்னு இருக்குது, ஹீட் அதிகமாக இருக்கும், கடுகடுன்னு தான் இருக்கும். இப்போ வந்து இந்த மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ம்
பசி நல்லா அதிகமாக எடுத்து கொடுக்குது.
ஓ,
சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி நல்லா நிறையா குடிக்கும். ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறேன்.
அதாவது தண்ணி தண்ணி நிறையா குடிக்கிறீங்க. தண்ணி குடித்தாலும்
ஆமாம், தண்ணி இதுவும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்னொன்று தண்ணி வந்து அதிகமாக குடிக்குது இப்போ, அதிகமாக இழுக்குது.
ஓ, தண்ணி அதிகமாக இழுக்குது.
ஒரு நாளைக்கு இழுக்குது இப்போ இப்போ ஆமாம் ஆமாம், உடனே போய்கிட்டு தான் இருக்குது.
ஆனால் குடிக்கிற தண்ணி யூரினாக போகுது. ஃப்ரீயாக போகுதா கஷ்டப்பட்டு போகுதா?
கஷ்டப்படலாம் இல்லை, ஃப்ரீயாக தான் போய்கிட்டு இருக்குது.
ஃப்ரீயாக போகுது. அப்போ முதல் இருந்த பிரச்சனை வந்து ரெண்டு.
ஆமாம்,
ஒன்று வந்து யூரின் யூரின் போகிறது வந்து சிறுநீர் கழிக்கும் போது தடுக்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது.
அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று கொஞ்சம் மஞ்சள் கலரில் போனால்,
யூரின் வந்து கலர் கலராக கலர் கலராக போயிட்டு இருந்தது.
ஆ மஞ்சள் கலரில் இந்த மாதிரி போகும், ஒரு மாதிரியா இருக்கும்.
இப்போ யூரின் வந்து தண்ணியும் அதிகமாக குடிக்கிறீங்க, யூரினும் நல்லா போகுது,
ஆமாம், அதுதான் போகுது.
தடுக்கிற பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் கிடையாது இப்போ.
கலராக போகுதா அல்லது நார்மலாக போகிற மாதிரி போகுதா?
நார்மலாக ஒயிட் கலர் தான், நார்மலாக ஒயிட்டு தான், pure white, pure white தான்.
Very good, very good, super. Ah ஆ ஸோ இப்போ நீங்கள் வந்து இப்போ சரி ஆகிட்டீங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, கரெக்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரியாச்சு.
ஆ ஓகே ஓகே. நான் என் நான் என் தரப்புலேருந்து ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
ஆ சொல்லுங்கள்.
இப்போ வந்து நீங்கள் மருந்து வந்து ரெண்டு வேளை எடுத்திருப்பீங்க ஏற்கனவே, கரெக்டா?
ஆமாம், ரெண்டு வேளை வருது. ஆமாம், ரெண்டு டைம் வாங்கிட்டேன்.
ஆ, இப்போ ரெண்டு வேளை எடுத்தீங்க இல்லையா? இன்னும் கொஞ்சம் நாளைக்கு, இன்னும் ஒரு ஒரு மண்டலத்துக்கு மட்டும் ஒரு வேளை எடுங்க போதும்.
ஆ இன்னும் ஒரு மண்டலத்துக்கு ஒரு வேலைக்கு மட்டும்.
ஒரு மண்டலத்துக்கு மட்டும் ஒரு வேளை எடுங்க. அதுக்கப்புறம் மருந்தே வேண்டாம்,
ஓ அப்படி, சரி சரி. ஆ
மருந்தே தேவையில்லை. நம்ம சடனாக வந்து ஒரு மருந்து உடனே நிறுத்தவும் கூடாது.
ஆ புரியுது புரியுது.
ஒரு மண்டலத்துக்கு மட்டும் ஒரு வேளை மட்டும் எடுங்க,
ஆ சரி சரி. ஆ
ஓகேங்களா? நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் கைட் பண்ணுறேன். பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை உங்களோட பேசுவேன் இல்லைங்களா? ஸோ அப்போ இந்த மருந்து வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் மனசில் தோன்றது சொல்லுங்கள். இதை ஏன்னா இதை நான் உங்கள் அனுமதியோடு நான் ரெக்கார்டும் பண்ணுறேன்.
உபயோகம் இருந்துச்சு, கண்டிப்பாக இருந்தது. இல்லை, உண்மையிலே உபயோகம் இருந்தது.
இது யாருக்கு யாருக்காவது ஒரு நாலு பேருக்கு சந்தேகம் இருக்கவங்களுக்கு இதை அனுப்பி வைப்பேன் இல்லையா? அதுக்காக உங்கள் அனுமதியோட இதை ரெக்கார்டும் பண்ணிக்கிறேன். இந்த மருந்தை பற்றி உங்களுடைய ஒரு த சிம்பிளாக ஒரு கருத்து சொல்லுங்கள், எளிமையாக.
நானே ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணி விட்டேன். ஒருத்தருக்கு சொல்லி உங்களுக்கு பேச சொல்லியிருந்தேன் ஒருத்தருக்கு.
சரி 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 சரி. ரொம்ப உங்களுக்கு வந்து இந்த மருந்து வாங்கினதுக்கு முழு பலன் நீங்கள் அடைஞ்சிட்டு தான் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை ஏதாவது குறை நிறை குறைகள் ஏதாவது இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக குறைகள் எதுவுமே கிடையாது.
எதுவும் இல்லை.
முழு பலன் அடைஞ்சாச்சு.
நல்லது நல்லது, ரொம்ப நல்லதுங்க.
ஆமாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன ஜம்மு நல்லா இருக்கு இன்னைக்கு.
சரி சரி சரி, ரொம்ப நல்லதுங்க.
எந்த இதுவுமே இந்த மருந்து வந்து நான் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், சித்த மருத்துவத்தில் இருக்கும் அப்படின்னா.
ஆ சொல்லுங்கள். ஆ ஆ
ஆனால் இந்த இது அப்படின்ட்டு எனக்கு தெரியாது எனக்கு என்னென்னு.
சரி சரி சரி.
இந்த வைத்தியர் மூலமாக நான் கேட்பேன், விசாரிப்பேன், இந்த மாதிரி சொல்லுவாங்க. இது உங்களுக்கு டேரெக்டாக கிடைச்சது.
ஆ ஆ ஆ
எனக்கு ஒருத்தர் தெரிஞ்சதுனால அவங்க நம்பர் கொடுத்து பேச வச்சார்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசுகிறது.
இந்த மருந்து ரொம்ப நல்லா வேலை செஞ்சது, ரொம்ப நல்லா வேலை செஞ்சது.
உங்கள் ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட ஃபீட்பேக், நீங்கள் சொன்ன வார்த்தைகளை நான் ஒரு சில யோசனையோடு இருக்கவங்க சில பேருக்கு இதை அனுப்பி வைக்கிறேன் உங்கள் அனுமதியோட.
ரொம்ப நன்றி சார்.
சரிங்களா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார். அதனால் உங்களுக்கு நல்லா தான் சார் இருக்குது, ஒன்றும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, நல்லா தான் இருக்குது.
சரி,
என்னால் பயன் பயன் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு.
ரொம்ப.